Hello friends, welcome to Rishi Kitchen. இப்போது இந்த இட்லி செய்கிறதுக்கு நமக்கு இட்லி அரிசி வேண்டாம், பச்சை அரிசி வேண்டாம், கிரைண்டரும் வேண்டாம். சூப்பரான குண்டு குண்டு இட்லி செய்யலாம். இது நம்ம சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான். ஆழாக்கில் ஒரு 1.5 ஆழாக்கு போட்டிருக்கேன். இது கூட பச்சை அரிசி எதுவுமே தேவையில்லை. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊறினா போதும். இப்போ வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சிடலாம். ஒரு பிளேட் போட்டு மூடி ஒரு 5 மணி நேரம் கழித்து அரைக்கலாம். இப்போ அடுத்தது உளுந்தும் இப்போ நான் ஊற வைக்கிறேன். அரை ஆழாக்குக்கு கொஞ்சம் கம்மியாக தான் உளுந்து எடுத்திருக்கேன். ஏன்னா 1.5 ஆழாக்கு அரிசி, அதனால் கால் ஆழாக்குக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வெந்தயம். இது நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதையும் ஊற வச்சிடுவோம். ஏன்னா உளுந்து ஊறிட்ட பிறகு நம்ம வாஷ் பண்ணக்கூடாது. அந்த உளுந்தில் இருக்கிற அந்த பச பச போயிட்டால் நமக்கு மாவாகாது. இப்போ 5 மணி நேரம் ஆகிடுது. அரிசி நல்லா ஊறிடுது. இப்போ இதை அரைக்கிறதுக்கு நம்ம கிரைண்டரில் அரைக்கலை, இப்போது மிக்சி ஜார்லேயே தான் அரைக்க போகிறோம். அதுக்குன்னு மாவு அரைக்கிற ஜார் இருக்குது. நம்ம அதில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப கொர கொரப்பாக அரைக்காதீங்க, ஏன்னா நம்ம இதிலே தோசையும் ஊற்ற செய்யலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ மாவு முடிச்சுட்டு அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி ரொம்ப கொர கொரன்னு இல்லை பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது உளுந்தும் இதே போல், ஆனால் நம்ம உளுந்து அரைக்க சொல்ல விட்டு விட்டு மிக்சியில் அரைக்கணும், ஏன்னா ஹீட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு அரைங்க, மாவு நல்லா உபரியாக நல்லா வரும்.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற்றி அரைக்கணும். நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது உளுந்தும் அரைஞ்சிட்டோம். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம அரைச்சி முடிச்சிடலாம். இப்போ உளுந்தும் அரைச்சிட்டோம். இப்போ இதிலே தேவையான சால்ட் நம்ம சேர்த்து நல்லா மாவு அடித்து கலக்கணும். கலக்கிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது, வெளியிலே வைக்கலாம். வெளியில் வச்சுட்டு லைட்டாக புளிச்சு வர சொல்ல நம்ம எடுத்து அப்புறம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். நல்லா மாவு கலக்கிட்டோம்னா நமக்கு இட்லி நல்லா சாஃப்டாக குண்டு குண்டாக வரும். நம்ம கிரைண்டரில் போடணும், எடுக்கணும், அரைக்கணும், அது கொஞ்சம் நமக்கு வேலை. இதுதான் இருந்தால் நமக்கு சீக்கிரம் 10 நிமிஷத்தில் இதை நம்ம அரைச்சி முடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ இந்த திட்டத்துக்கு கரைச்சிட்டோம். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டு நம்ம இட்லி ஊற்ற சொல்ல எப்படி மாவுன்னு பார்க்கலாம். பாருங்கள், மறுநாள் காலையில் தான் மாவு எவ்வளோ நல்லா உப்பரியாக வந்திருக்குது பாருங்கள். இப்போது ரொம்ப கலக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கலக்கி ஒரு டைம் மூடி வச்சுட்டோம். இப்போ அப்படியே இட்லி தட்டில் எண்ணெய் தடவிட்டு அப்படியே ஊற்ற வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சாஃப்டான இட்லி, அதான் மல்லிகைப்பூ இட்லி மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இது ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நியூ நம்பர்ஸ் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நான் ஒரு போடுற நெக்ஸ்ட் வீடியோவுடன் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.